இந்த அஞ்சலி இப்போ வசமா சிக்கிக்கிட்டா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளால தப்பிக்கவே முடியாது. அதே சமயம் இப்போ கௌதம கொல்ல பார்த்ததும் இவ தான் அப்படிங்கிற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்து கடைசியில ஏசிபி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க உண்மையா சொன்னதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலி இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, நான் இவளை நல்லவன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில இவ பண்ண பிராடுத்தனம், கடைசியில கௌதம கொல்ல பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த அஞ்சலியை அடிச்சது மட்டும் இல்லாம கடைசியில அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு போய் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் வந்து வர ஆரம்பிச்சிருது. இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம இலக்கியாவை பார்த்து எவ்வளோ கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சாப்பாட்டுக்கு, அதாவது நம்ம இலக்கியாவை கிட்ட சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா அவ செஞ்சுதான் ஆகணும். இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீ பிச்சை எடுப்பேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த அஞ்சலியோட நிலைமை அதை விட வந்து பார்த்தீங்கன்னா மோசமா போய் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துடுறாங்க. அதே சமயம் இப்போதைக்கு நம்ம கார்த்திக்கு தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயிற்றுல இப்போ குழந்தையே இல்லை, அஞ்சலியோட வயிறு பெருசாக தெரியணும் அப்படின்றதுக்காக வயிற்றுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தலகாணியை வச்சுட்டு இருக்கா அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உண்மை. அதை வீட்டுக்குள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு வாரிசை பெற்று தர போற அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தா அதில் மண்ணள்ளி போட்டால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா வேற எதையோ அள்ளி போட்டிருக்கியே, நீ கர்ப்பமாக இல்லாமையே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி அதுவும் ஒரு ரெட்டை குழந்தை என் வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க துள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்ன. ஆனால் இப்போ என்னடான்னா நீ ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அஞ்சலி கிட்ட நீ எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ண, உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறமா அவளால் ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது அப்படின்ற உண்மையும் தெரிய வந்துடுது. அப்போது இத்தனை நாளாக உன்னால் ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட எங்களை நீ நல்லாவே ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ ஏசிபி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க, உள்ள வரலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்கும்போது சரி எல்லாருமே கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிட்டாங்க. என்னாச்சு சார், ஏதாச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கும் போது, அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், அதாவது பைரவி தான் வந்து கௌதம கொல்ல பார்த்ததுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை கௌதம் இலக்கியா நீங்க எல்லாருமே தப்பா நினைச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா பைரவி அதுக்கான காரணம் கிடையவே கிடையாது. உண்மையான குற்றவாளி, அதாவது இதுக்கு பின்னாடி ஒரு லேடி ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா ஏத்துக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து கை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலியை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது அஞ்சலி தான் இதை பண்ணா அஞ்சலி தான் கௌதம கொல்ல நினைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இவ குழந்தை பெத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவள அவ இவ பொய் சொல்றதை வச்சு இவள அதை வீட்டை விட்டு வர்றதுக்கு தயாரானாங்க. ஒரு பக்கம் ஏசிபி இருந்துட்டு நீங்க இப்போவே சொன்னீங்கன்னா நான் அஞ்சலியை அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வாயிலிருந்து வந்துடுது. அதே மாதிரி தான் நம்ம ஜானகி, அதுக்கப்புறம் பைரவி இருந்தால் பைரவி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை அரெஸ்ட் பண்ண சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலில் போயிட்டு கம்பி எண்ணிக்கிட்டு களி தான் வந்து பார்த்தீங்கன்னா தின்னுட்டு இருக்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.